இங்கே ஆன்மீகம்ன்றது என்ன தெரியுமா? கடவுளோடு வாழ்ந்து கடவுள் சொல்றதை செய்கிறது. கடவுளுக்காக செய்கிறவங்கன்றவங்க பிறரை அழிக்கிறார்கள், பிறரை வெறுக்கிறார்கள். இது சுயம், இது நான் என்கிற அகந்தை. ஆண்டவர் அறியாதவனுக்கு இருக்கு, ஆண்டவர் அறிந்தவனுக்கு இருக்கு. கடவுளின் பெயராலேயே மனிதர்களை துன்புறுத்துகிறார்கள். இது கடவுள் தனக்குள்ள இருந்தா அப்படி செய்வானா? கிறிஸ்துவ நீங்க உள்ளுக்குள்ள அறிஞ்சீங்கன்னா பிறருக்கு நீங்க பிறரை வேதனைப்படுத்துவீங்களா? மனசால கூட கடுஞ்சொற்கள் பேச மாட்டீங்க. மூடனேன்னு சகோதரனை பார்த்து சொன்னா எரிநகரத்துக்கு ஒப்பா இருக்கிறோமா? இதனாலே சில பேர் என்ன தெரியுமா, தன்னுடைய சுய முயற்சியிலேயே மூடனேன்னு சொல்லாமல் இருக்க முயற்சிப்பாங்க. அப்படி இல்லை. அதுக்கு மறைமுக அர்த்தம் என்னன்னா, நான் உனக்குள்ள இருந்து நடத்தினேன்னா நீ அப்படி பேச மாட்ட அப்படின்றது அர்த்தம். இப்போ ஆண்டவரை உள்ள பெற்றுக்கொள்ள தான் வேணும். அப்போ நான் அப்படி ஒரு கே நான் பாவி.